உள்ளங்களே, எப்படி இருக்கீங்க? So Bigg Boss season 9 Tamil. So second promo வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத்துக்கு கேப்டன் ஆயிட்டார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வந்து என்னென்னலாம் பண்றாரு, எப்படிலாம் டீம் வைக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி வேற லெவல்ல இப்போ ஒரு சண்டை ஆரம்பிக்குது அப்படிங்கிறது நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஸோ என்ன மாதிரி சண்டை, எதுக்கு இந்த டைமென்ஷன் மாறுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா மாறும். ஸோ இப்போ லைட்டா இந்த கேம் வந்து புகைய ஆரம்பிக்குது அப்படிங்கிறது நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ அது என்னன்னு பார்த்துட்டு மொத்தமா நான் வீடியோ கானா வினோத் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போதான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால பார்த்துட்டு நம்ம வந்து அதுக்கடுத்து பேசுவோம். இப்போ ப்ரொமோ 2ல என்ன இருக்கு அப்படிங்கிறத பத்தி பேசுவோம். ஸோ உள்ள வாங்க வாங்க வாங்க, லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போகலாம், வீடியோக்குள்ள போகலாம். Come on come on come on, come soon, come sooner அப்படின்ற மாதிரி சொல்றேன். என்னப்பா இன்னைக்கு ஆளை காணும் எல்லாம்? ப்ரொமோ 2க்கு ஆளை காணுமா? லைக்கை போடு, லைக்கை போடு, லைக்கை போடுங்க. ஸோ வினோத் வைஸ் பாரு அப்படிங்கிறது தான். ஸோ வினோத் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக விஜய் சேதுபதி அவர்கள் சொன்னதை கேட்ச் பண்ணிட்டார். பாருவை நீங்க எதுக்கு சப்போர்ட் பண்றீங்க, கமான் அடிச்சு ஆடுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வினோத் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கடா டேய் ஒரு இஷ்யூ பண்ணுவோண்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு ஆடுறதுக்கு ஆரம்பிக்கிறாப்புல. ஸோ பார்வதி ஏதோ ஒரு விஷயம் வந்து கேட்கல, எல்லாரும் போனோட்ட அப்படி தானே பண்ணீங்க, நான் எதுக்கு இப்படி பண்ணணும், அவங்க பண்ணல நானும் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு சண்டை அப்படிங்கிறது ஆரம்பிக்குது அப்படிங்கிறது தான். ஸோ என்ன சண்டை, எப்படி போடுறாங்க அப்படிங்கிறதை பற்றி தான் நம்ம முழுவதுமாக இந்த வீடியோல பார்க்க போறோம். அது என்ன சண்டைங்கிறது இப்போதான் ஆரம்பிக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ ஆரம்பிக்குதா, ஆரம்பிச்சு அதுக்கடுத்து நான் வந்து வீடியோ பண்றேன் பார்த்துட்டு. இப்போ வந்து இந்த ப்ரொமோ போயிடுவோம். ப்ரொமோ போயிட்டு என்ன நடக்குதுங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளை செக் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ப்ரொமோல ஆரம்பிச்சுட்டாங்க, ஆரம்பிச்சுட்டாங்க, ஆரம்பிச்சுட்டாங்க கேம.
என்னைய மட்டும் பார்க்காத வினோத்.
ஏன் பாரு நீ பண்ற,
வினோத்,
இப்படிதான் நீ பேச விட மாட்டியா பாரு அப்படின்றாரு.
என்னைய மட்டும் பார்க்காத.
நீ என்னைய மட்டும் பார்க்காத, எல்லாரும் தான் பண்றாங்க அப்படின்றா பாரு. உனக்கு வீடா கிளீனா இருக்கக்கூடாது அப்படிதானே, சும்மா இரு. இன்னும் புரிஞ்சிக்க வினோத்,
ஏய், ஒரு நிமிஷம் இரு, நான்
ஏய் புரிஞ்சுக்கோங்கடா, இருங்கடா.
சொல்லி முடிச்சுக்கிறேன்.
அமித்து
அவங்க என்னதான் பண்ணுவாங்க?
ஏங்க எங்களுக்கு புரியல அப்படின்ற ஆதிரை.
போன வாரம் அவங்க
போன வாரம்
பண்ண ரெகுலேஷன்ஸ் நாங்க இந்த வாரம் ஃபாலோ பண்றது அவசியம்
அவங்க பண்ணதுல நான் ஃபாலோ பண்ண அவசியம் கிடையாது எனக்கு. என்ன
எங்களுக்கும் கிடையாது.
ஐயோ பார்வதியை திருப்பி வர வச்சுட்டாங்களே, ஐயோ ஐயோ போச்சு போச்சு போச்சு, அடிச்சு நொறுக்கிட்டாங்களே பார்வதிய. ஆஹா, முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது தான். அது என்ன இலவு அப்படிங்கிறது நம்ம லைவ் பார்த்தா தெரியும். ஓகே, ஸோ ஆக மொத்தம் இன்னைக்கு சண்டை பல ஆங்கிள் போகும் போல. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வை கமுருதீன் லைட் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பால் கேப்டன்சியில் பால் நீ ஒழுங்கா பார்த்துருக்க, எனக்கு மட்டும் நீ எப்படி பண்ற அப்படின்ட்டா. ஏ நீ எனக்கு நின்னது இல்லையே அப்படின்ட்டா கமருதீன். அவங்க ரெண்டு பேருக்கு ஆரம்பிச்சிருச்சு. சாண்ட்ரா வேற திருப்பி கொண்டையை போட்டு சாண்ட்ரா வந்துட்டா. சரியா, சாண்ட்ரா கொண்டையை போட்டு இறங்கிட்டா, முடிஞ்சு போச்சு. அதாவது இந்த ப்ரொமோ என்ன சொல்றாங்கன்னா, பார்வதி சும்மா உட்கார மாட்டான், குறுக்க குறுக்க பேசிட்டு இருக்கா, நான் மட்டும் தான் பேசுறேன்னு கேட்கறான். அதுக்கு வினோத் என்ன சொல்றாருன்னா, போன வாரம் ரூல்ஸ் ஏதோ ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லியிருக்காரு, அது முடியாது, இந்த வாரம் தனியாக கொடுங்க, போன வாரம் ரூல்ஸ் நான் ஃபாலோ பண்ண முடியாது, அவங்க ஃபாலோ பண்ணா நான் அதெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அவங்க சொல்றாங்க. அவ்வளவுதான். இந்த ரெண்டு டாபிக் தான், மற்றபடி ஒரு வெங்காயம் கிடையாது. தருண் நீ நினைக்கிற மாதிரி ஒரு வெங்காயம் கிடையாது ப்ரொமோல, அவ்வளவுதான் இருக்கு. சரியா? ஹோஸ்டையா அது நேத்து பயங்கர ஃபன்னு. நேத்து பாத்தீங்களா, ஹோஸ்ட புட்டிச்சு இழுக்கிறாங்க. யோ நீ என்னையா ஹோஸ்ட் பண்றீங்க, பேச விட மாட்டேன்னு சொல்லி எஃப்ஜெல்லாம் நான் வந்து மன்னிப்பே கேட்டுருவோம் அப்படின்ட்டான். அவ்வளவுதான், அவ்வளவுதான் தருண், வேற ஒன்றும் கிடையாது. நான் எஃப்ஜே என்ன சொல்றான், அவன் என்ன கேட்டாலும் நான் சாரி கேட்டு அப்படியே அப்படி இப்படி பண்றதுக்கு அதான் காரணம், ஏன் பேச முடியாது அவர்கிட்ட, ஹோஸ்ட் அப்படின்ட்டான். வினோத் வந்து யோ நான் எதுக்காக பேசுறேன்னு சொல்லி பேசுறதுக்குள்ளே நீ ஆஃப் பண்ணி விட்டுறியா அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வினோத் சொல்லி விட்டாரு. அதெல்லாம் செம்ம ரூடு. அமித் அதுக்கு மேல வாயில காக்கா எச்ச போறது அப்படிங்கிறது பெரிய விஷயமா அப்படின்றாரு அமித். இதை போய் அட்ரஸ் பண்ணிட்டு இருக்காரு, நான் எவ்வளவு விஷயம் நல்லது பண்றேன் அதெல்லாம் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி அமித் ஒரு பக்கம் புலம்பி பின்னிட்டா எனக்கு. அமித்தார் சொன்னாருங்க, எல்லாரும் கலாய்க்கிறாங்க. அப்ப சேதுபதி தான் பார்க்கணும், வாயில கக்கா போறது சாதாரண விஷயம் ஐயா. எனக்கு ஒரு அப்ரிசியேஷன் பண்ணாம போயிட்டா அந்த ஆளை போய் நீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து இந்த சேனல் டெலிகாஸ்ட் பண்றான் அப்படிங்கிறப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் ஏன் டெலிகாஸ்ட் பண்றான். ஏன்னா இது சேதுபதிக்கு காதுக்கு போகணும், என்ன நீ பண்ணிட்டு இருக்க புடிங்கிட்டு சேனல்னு சொல்லியிருப்பான், சார் இதெல்லாம் பண்றீங்க சார். பட் அவர் வந்து இல்லை அப்படிதான் பண்ணுவேன் இருப்பார். இப்போ இந்த ஃபுட்டேஜை காமிப்பாங்க யாராவது, என்ன சார் சேதுபதி சார் இங்க பாருங்க சார், உங்களை எப்படி சொல்றாங்க பாருங்க, சாரி சார் நீங்க அடுத்த சீசன் வேணாம் சார், கும்பிடு போட்டுருவோம், நீங்க கிளம்புங்க அப்படின்ட்டாங்கன்னா என்ன பண்றது? சேது எங்க போய் மூஞ்சி வச்சுப்பாரு? சேது எங்க போய் மூஞ்சி வச்சுப்பாரு? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப கேவலமா இருக்கு அப்படிங்கிறது தான். கேம் மாறுதுங்க, எல்லாத்துக்கும் சொல்றேன், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே கேம் மாறுது. பாரதி கமருதீன் ஆரம்பிச்சிருக்காங்க இப்ப ரைட்டா. கமருதீன் வந்து சொல்றான், அந்த மாதிரி நான் இதான் சொல்லிட்டு இருக்கேன் உன்கிட்ட, நான் தனியா ஆட போறேன்ட்டு. இதை கரெக்டா யூஸ் பண்ணி பாரதி அடிச்சு விட்டு வெளியே வந்தானாலே கமருதீன் கேம் நல்லா இருக்கும், பார்வதி கேம் நல்லா இருக்கும். அரோரா பக்கம் போகாம தான் சரி இவன். பார்வதி தனித்தாட வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. கேப்டன்சி டாஸ்ல கானா வினோத் வின் பண்ணிட்டார் பாத்தீங்களா? பால் எல்லாம் தூக்கி போட்டு போட்டு உள்ள போட்டு அமுக்கிட்டாரு. நான் 32 பால் அவர் தான், அடுத்து 29 28 அப்படிதான் இருந்தாங்க அடுத்ததெல்லாம். ஸோ கானா வினோத் வந்து கிளீன் வின்னு.
இப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், நிறைய போகுது டைமென்ஷன். சாண்ட்ரா திவ்யா கொண்டு போக போகுது. இன்னும் ஒரு 30 நாள் நமக்கு தலைவலி தான். சாண்ட்ரா திவ்யா ஒரு பக்கம், பாரதி கமருதீன் ஒரு பக்கம், பாரதி திவ்யா ஒரு பக்கம், இந்த மாதிரி ஏகப்பட்ட பரிமாணங்கள்ல இந்த கேம் வந்து மாறுது அப்படிங்கிறது இப்பதான் பாக்குது. இதெல்லாம் எப்பயோ மாற வேண்டியது, 50 நாள்ல மாற வேண்டியது இப்பதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாறுது. மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்ற மாதிரி. என்ன சொல்றீங்க? எப்பயோ மாற வேண்டிய கேமு இப்பதான் மாறுது அப்படிங்கிறது தான். உங்க காதல் மைனா பறந்துச்சு, மதுரை கிளி இன்னும் கம்மு கம்முன்னு சுத்திட்டு கிடக்கு. அரோராவை மயிலு குயிலுன்னு கூப்பிடலாமே. அரோராவையா? அரோரா திவ்யா கூப்பிடலாமா? இனி வயசுக்கு வந்தா என்ன, வயசுக்கு வரல தருண் கரெக்டு தான். This week elimination Sandra எஃப்ஜேவா? ஏய் வட சென்னை சாண்ட்ரா நீ கை வச்சிருவியா? கொய்யால எவ்வளவு பெரிய ஆள் நாங்கெல்லாம், எவ்வளவு பெரிய ஆள் நாங்கெல்லாம். வாங்கயா, இப்பதான் டீம் பிரிச்சுட்டு இருக்காரு வினோத் உள்ள. இனிமேல் தான் சண்டை சும்மா பெரிச்சு பிரிச்சு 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 வந்து போக போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, டாஸ்க் என்ன தெரியும்ல? நேரம் பார்த்து ஆடலாமா அப்படின்னா பிசிக்கல் டாஸ்கா? கரெக்டா டைம் நீங்களே கனெக்ட் பண்ணணும். ஒரு டைம்ல ஒரு பசர் அடிப்பான், உடனே நீங்க போய் டான்ஸ் ஆடணும், பாட்டு போடுவாங்க. ஆனா கால்குலேட் நீங்க தான் பண்ணணும், உங்களுக்குள்ள கால்குலேட் பண்ணிக்கணும். 1 2 3 முள்ளு டாஸ்க். 1 2 3 8 5 6. ஆமா, இந்த சீசனுக்கு வேற என்ன கொடுக்க முடியும் தருண்? ஒரு வெங்காயம் கொடுக்க முடியாது, இதுவே அதிகம் அந்த சீசனுக்கு. போயா ஜாலியா இருக்கும் போது. பவித்ரா ராணுவ டைம் சொன்ன ஞாபகம் வருது. இது எளவு ஏதாவது சீசன் 4. ஏ ஏஞ்சல்ஸ் அண்ட் டிமாண்ட்ஸ் எங்கடா? ஏன் தெரியுமா கொடுக்கல? இவங்க ஏஞ்சல்ஸ் கொடுத்தா டிமாண்ட்ஸ் ஆயிருவாங்க, டிமாண்ட்ஸ் கொடுத்தா ஏஞ்சல்ஸ் ஆயிருவாங்க, மாத்தி மாத்தி அடிச்சிட்டு இருப்பாங்க. போகடா அப்படின்ட்டாங்க, ஒரு வெங்காயம் கிடையாது அப்படின்னு. பாலா வரும் பண்ணல இந்த டாஸ்க் சீசன் 4ல. அது என்னாலும் இருக்கட்டும், ஆனா செம்ம டாஸ்க்கு, நிஜமே டஃபா தான் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி பார்க்க போகுது. சரியா? நிஜமா டஃபா தான் இருக்க போகுது, வேற லெவல்ல இருக்க போகுது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அரோரா டைட்டில் வின்னரா ப்ரோ? ஆமாங்க ஆமாங்க, அரோராக்கு ஆல்ரெடி மோர் டிமாண்ட்ஸ். அரோரா எழுதிட்டோம், நம்ம பேப்பர்ல எழுதியிருக்கோம், ஏற்கனவே எழுதியிருக்கோம். லைவ்ல ஒன்றும் அவ்வளோ பெரிய சண்டை இல்லையா? இல்லை இல்லை, அவ்வளோ பெரிய சண்டை இல்லை, அப்படிதான் சொல்லுவோம் நாங்கள். ராம நாங்கள் சின்னதாக ஊதுவோம், சின்னதா என்னடா அப்படின்னு கேட்டிருப்பான், உடனே நாங்கள் ஊதுவோம், ஐயோ சண்டை போட்டாங்க அப்படின்ட்டு. ப்ரோ டான்ஸ் ஒன்றும் இல்லையா? டான்ஸ்லாம் இருக்குங்க, ஆடாம.
சும்மா சொன்னாங்க, டான்ஸ்லாம் இருக்காது, டான்ஸ் மாத்திரம் முடிஞ்சிருச்சுல. நேரம் பார்த்து ஆடலாம், அதுதான் நேரம் பார்க்கணும், கரெக்டாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ வினோத் பாருவுக்கு ஒன்றும் கிடையாதுங்க. ஒன்று போன வாய்க்கு ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணு சொல்றாங்க, அது பண்ண முடியாதுன்னு சொல்லுது பாரு. இன்னொன்று குறுக்க குறுக்க ஏஞ்சி பேசுது, அது எந்திரிக்காதுன்னு சொல்றாரு. அவ்வளோதான், இந்த ரெண்டு விஷயம் தான். ஓகே, ஸோ பால் டப்பா சொல்லாதீங்க இனிமேல். அமித்துக்கு ரெஸ்பெக்ட் வந்துருச்சு. இனிமேல் பால் டப்பா அவர் கூடக்கூடாதுங்க, சரியா? பால் டப்பா நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா இனிமேல் கோவம் வந்துடும். தயவு செய்து கூப்பிடாதீர்கள். நல்ல மனிதன் அவர், அதனால சாரி சிவரஞ்சனிமா, சாரிம்மா, நான் பால் டப்பான்னு கூப்பிட்டேன், ஜாலியாக பண்ணுக்கு எடுத்துட்டேம்மா, எதுவும் தப்பா நினச்சிக்காதீங்கம்மா. அரோரா கிச்சன் டீம்ல போட மாட்டாங்களா? பிரிச்சிட்டாங்களா? டீம் மட்டும் பிரிச்சிருக்காங்க போல. அந்த விக்ரம் ஏஞ்சி பேசுறான் ஏதோ, இருங்க பாப்பா என்ன பேசுறான்ட்டு.
அவங்க எல்லாத்தையும்
நீங்க என்ன யாரு பண்ண திங்கணும் யாரு வெண்ணைய திங்கணும் பேசுவாங்க, வேற என்ன பேச போறாங்க? ஏதாவது ஒரு டிஃப்ரெண்டா பண்ண போறாங்க சொல்லுங்க. நாமினேஷன் லிஸ்ட் எல்லாரும் வந்துருவாங்க. அஸ்வின், அதை பத்தி நீங்க ஒரி பண்ணிக்காதீங்க. Full and full nomination list எல்லாம் இருப்பாங்க. அதனால நம்ம அதை பத்தி கவலையே பட வேண்டாம். ஓகேவா? ஸோ அதை நம்ம யோசிக்கவே வேணாம். எப்போ பார்த்தாலும் சோறு, முட்டை எங்கே வைக்கிறது, முட்டை ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கலாமா, இல்லை சீஸ் யார் யாருக்கு எத்தனை எத்தனை, இந்த மாதிரி தான் பேச்சு இருக்கும். வேற என்ன இதுக்கு சண்டை போட போறாங்க இவங்க? என்ன பொறுத்த வரைக்கும் என் தலைவன் அமித் வந்து பார்த்தீங்கன்னா டாப் 5ல வருவேன் அப்படிங்கிறது நான் பார்க்க முடியுது. தலைவன் அமித் டாப் 5க்கு வரேன். எப்படி தலைவன் அமித் டாப் 5க்கு வரேன்? என்னால் பண்ணிக்கோங்க நீங்க. என் தலைவன் இறங்கட்டுமே. வாய்ப்பு இல்லையா? எழுதுங்க, நோட்டு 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 எடுங்க, எல்லாம் எழுதுங்க. Amit title winner, Amit title winner எழுதுங்க. யோ, நீ எழுதுனாலாம் கிளம்பிடுறாங்க அப்படின்றியா? அமிதா அரோராவா ஏஆர்எம் கான்செப்ட்ல ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஆதிரை இருக்காங்க. ஆதிரை சாட்டை வெயிட் பண்ணிடுவாங்களா? யோ ஐயால, இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருந்த திவ்யா பிஆர் முடிச்சிட்டாங்களா? என்ன பண்ணிட்டாங்க? அப்படியே அட்ரஸ் பண்ணுமா உங்களுக்கு? ஏப்பா திவ்யா பிஆர்ல தனியா வந்துட்டீங்கன்னா சொல்லுங்க, ஏதாவது அட்ரஸ் தான் பண்றேன், நான் அட்ரஸ் பண்றேன். ஏதாவது உங்களுக்கு அட்ரஸ் பண்ண வேண்டும் தான் அட்ரஸ் பண்றேன். அட்ரஸ் பண்ணி உங்களுக்கு ஜாலியா இருக்குமா? அப்படி வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. திவ்யா பிஆர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கம்மா ப்ளீஸ், தயவு செஞ்சு பண்ணுங்க. எல்லாரும் போறாங்க. ஸோ நீங்க டைட்டில் வின்னர்னு விஜய் எழுதுங்க, அப்பதான் விளக்கு போகுமா? சரி, எல்லாம் எழுதுங்க. பிக் பாஸ் 10 உடைய ஹோஸ்ட் விஜய் சேதுபதி எழுதுங்க. நோட்ல நோட் எடுங்க, நோட் எடுங்க எல்லாம். Bigg Boss season 10 host Vijay Sethupathi எழுதுங்க, எழுதுங்க ப்ளீஸ் ப்ளீஸ், எனக்கா எழுதுங்க ப்ளீஸ். திவ்யா பிஆர் இருக்காவா? அவளுக்கு தான் 1ஆம் நம்பர் பிஆர் இருக்காமே. நம்ம பிரஜன் அண்ணா சொன்னாரு, பிரஜன் அண்ணா. அமித் டான்ஸ் ஆடினாவா? இப்படிதான் ஆடுவார்.
டைட்டில் சேதுபதி மாமாவா? இன்னைக்கு பாத்தீங்களா காலையில இவ நம்ம சுபிக்ஸா பனானா இன்னைக்கு ஒரு புது பாட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஏதோ பாட போறான்னு பார்த்தா பனானா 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 என்ன பனானா பனானா கொஞ்சம் முகரையும் பார். பனானா தூக்கி வேணா ஏதாவது வச்சுக்க வாயில, சும்மா பனானா பனானா உயிர் எடுத்து தொலை. திவ்யா அட்ரஸ் பண்ண ஃபுல்லாக துப்பி வச்சிட்டா பனானா இனிமேல் நாத்து அடிக்கும், யாராவது எடுத்து சாப்பிட்டாங்கன்னா சரி இந்த கர்மத்தை திங்கணுமா அப்படின்ட்டு. பனானா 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 ஆப்பிள் வச்சுக்கோ வேணாம் அரோரா. டைட்டில் என்ன? திவ்யா வினோத். திவ்யாவா? திவ்யாவா? சொல்ல முடியாது, கொடுத்தாலும் கொடுப்பாங்க. ஏன்னா இந்த சீசன்ல எந்த மூதேவி வாங்கினாலும் கவலை இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு சீசன். ஆமா, எஃப்ஜே திருந்திட்டான், எஃப்ஜே திருந்திட்டான், எஃப்ஜே திருந்திட்டான். நல்ல பையன் எஃப்ஜே. இப்பதான் சண்டை ஆரம்பிக்குது போலே காய்ஸ். இருங்க பாப்போம்.
காமனா யூஸ் பண்றது சொல்றேன். சோ யார் பார்த்தாலும் அதை எடுத்து டிஸ்போஸ்
அட இவங்க வேற எடுத்து டிசிஓ போடு, கக்கூசுல போடு, பக்கெட்ல போடுன்ட்டு தூ உசுறு எடுத்து தொலைறாங்க இவங்க. ஏங்க லைக்கை போடுங்க. பனானா ஏன் பார்வதி மட்டும் டார்கெட் செய்யறாரு, விஜய் சேதுபதி ஏன் கேட்க மாட்டேங்கிறாரு? அதானே கேம். அப்பதானே எனக்கு வட சென்னை ஆண்ட்ரியா வருவாங்க இன்னைக்கு, சந்திராவை வேற லெவல்ல வந்து பின்னி பிடலுக்கு போவாங்க அப்படிங்கிறது தான். இன்னைக்கு திவ்யா வாண்டடா போய் அமித்லாம் அவங்களுக்கு போய் என்ன நீங்க தூங்குறீங்க அமித், ஏன் தூங்குறீங்க, ஏன் நீங்க காலைல சீக்கிரம் எழுந்திரிக்கிறீங்க, காலைல எழுந்திரிச்சு தூங்குறீங்க, தூங்கலாமா கண்ணா சரணமா, நான் இன்னஃபிஷியல் சொல்லிட்டு மூடிட்டு உட்காருன்ட்டு ஏன் அட்டென்ஷன் கிரியேட் பண்றான் அப்படிங்கிறது தெரியல. கடுப்பா இருக்கு எனக்கு. லைவ் ரியாக்ஷனா ஸ்ட்ரைக் அடிச்சிருவாங்க தம்பி தீபக்கு, ஸ்ட்ரைக் அடிச்சு விட்டுருவான். ஆயாவின் எழுச்சியா இல்ல சந்திராவின் எழுச்சியான்னு இன்னைக்கு பார்ப்போம். சரி கிளம்புமா? பாய். லைக்கை போட்டுருங்க, லைக்கை போட்டுருங்க. முடிச்சு விட்றேன், முடிச்சு விட்றேன். சரியா? முடிச்சு விட்றேன். Bye, thank you. Nomination list அடுத்து வரேன், அடுத்து வரேன், அடுத்து வரேன். நன்றி, நன்றி.